கோமலி வந்துட்டு கூத்தாட வந்துட்டு குடி இருக்கிறவங்க வணக்கம் தந்துட்டு.
Hello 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 hello. Komali வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டு கூத்தாட வந்துட்டு குடி இருக்கிறவங்க வணக்கம் தந்துட்டு.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நினைக்காதுங்க.
வாங்க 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 உட்காருங்க, வந்த கால நிக்காது. பாதையை விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க, உட்காருங்க, உட்காரு.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் வரான உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
செஞ்சவன உடைமாட்டி செந்தமலர் இசை குட்டி பல பல கதை சொல்லி பாட்டு பாடியாட்டமாட.
சில சில ஒருவன் சொந்தமான உடம்பு குட்டி பல பல கதை சொல்லி பாட்டு பாடி ஆட்டமாட
கோமல் வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்க அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
கூடி இருக்கிற உங்க வணக்கம் தந்துட்டு.
கொள்ளையடிப்பவன் அடிக்கட்டும், கூட்டுக்காவலி சேரட்டும், தண்ணியை போட்டு ஆடட்டும், கூண்டோட தொலையட்டும்.
கொள்ளை எடுப்பவர் எடுக்கட்டும், கூட்டுகளவான இருக்கும், தண்ணியை போட்டு ஆடட்டும், கூண்டடையிலாசம் போட்டும்.
நம்ம கடை இருக்குது, அதனால நம்ம வாழ்க்கை கலையாலே நாளனுக்கு நம்மளுக்கு நாட்டில் ஒரு வேணுமுங்க.
நாங்கள் இருப்பதனாலே எங்கள் வாழ்வுகளையால மாணவனுக்கு எங்களுக்கு குழுகிழவி.
கோமலி வந்துட்டேன், குத்தலாட வந்துட்டேன், கூடி இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் தந்துட்டேன், வணக்கம் தந்துட்டேன், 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 தந்துட்டேன். அப்படி ஹலோ ஹலோ. சிறப்பான முறையில் பேரன்புகள் சார்ந்து பெரியோர்கள் அனைவருக்கும் பெற்றெடுத்த எனது அன்பு சார்ந்து தாய்மார்கள் அனைவருக்கும் உடன் விரவாத சகோதர சகோதரி அனைவருக்கும் வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும் காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனது அருமை அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் நாடு ஓட்டுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர் அனைவருக்கும் நாடகத்தை நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு கிராமமான திரு ஆப்பனூர் வாழ் கிராமத்தார்களுக்கும் இந்த நாடகத்துக்கான வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், மசைக்குற்றம் மற்றும் காளிகள் குற்றம் எந்ததொரு குற்றம் இருந்தாலும் குற்றங்களை நீத்து குணம் என்பதை மட்டும் நாங்கள் கைக்கொண்டு நாங்கள் எவ்வளவு தப்புகள் செஞ்சாலும் தப்பு செய்கிறாங்கன்னு நீங்க நினைக்க வேணாம். உங்க வீட்டில் நீங்க பெத்த பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க எப்படி தப்பு செய்யுமோ அப்படி ஏதாவது தப்பு செஞ்சா உங்க உள்ள போல மன்னிப்பீங்களோ இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்பீங்களோ, அப்படிலாம் எந்த எண்ணமும் கொண்டுடக்கூடாது. ஏன் மாமா?
சரி.
எல்லா பேருக்கும் தப்பு செய்வது இயல்பு. எல்லா பேரும் எல்லா தப்பையும் தெரிஞ்சு செய்வாங்களா? சில பேர் தெரிஞ்சே செய்வான், ஆனா அவனுக்கு தப்புன்னே தெரியாது. அதை பயத்துல செய்யறது இல்ல, நிறைய பேர் திமிர்ல செய்யறது. ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்களேன், எல்லா பேருக்குமே ஆசை, நிறைய ஆசை இருக்கும்.
ஆசைய துன்பத்திற்கு முதல் படிங்க. நம்ம ஓவரா ஆசைப்பட ஆசைப்பட அது பெரும் நஷ்டத்துல கொண்டு போய் நம்மளை தள்ளிருமா. இப்போ மனுஷனுக்கு வாழணும்னு ஆசை இருக்கு. ஆனா நல்லா கவனிச்சு பாருங்களேன், வாழ்றதுக்கான செலவு ரொம்ப கம்மி. மூணு நேரம் சோறு திண்டா உயிரோட வாழலாம், இல்ல தண்ணியை குடிச்சு கூட வாழலாம்.
சரி சரி.
நிறைய பேர் அந்த தண்ணியை குடிச்சு புட்டுக்குன்னு போயிடுறேன்.
ம்.
நம்ம பச்சை தண்ணியை குடிச்சா கூட வாழ்ந்துடலாம். மனுஷனா பிறந்துட்டா வாழ்றதுக்கான செலவு ரொம்ப கம்மி. ஆனா அடுத்தவனை போல வாழணும், அடுத்தவனை போல வாழணும்னு நினைச்சு நினைச்சதே இன்னைக்கு மனுஷன் தூங்காம ஓடுறான், நாயா ஓடுறான். ஏத்த வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டானா நம்மளும் கார் வாங்கணும். ஏத்த வீட்டுக்காரன் பைக் வாங்கிட்டானா நம்மளும் பைக் வாங்கணும். ஏத்த வீட்டுக்காரன் பொண்டாயிரத்துக்கு பொண்டாட்டிக்கு ரெண்டாயிரத்துக்கு சேலை எடுத்து கொடுத்தானா நம்ம பொண்டாட்டிக்கு ஐயாயிரத்துக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறியா. நல்லா கவனிச்சு பாருங்க, மனுஷனுக்கு மனுஷன் போராமப்படாத விஷயம் ஒன்னே ஒண்ணு இருக்கு.
என்னது அது?
இந்த ஒண்ணுக்கு மட்டும் அவனுக்கு அது கிடைச்சிருச்சு, நமக்கு கிடைக்க கூடாதுன்றதை நினைக்கிறது ஒரே ஒரு விஷயம்.
அது என்ன மாப்பிள்ள அது?
அது என்னதுங்க? மனுஷனுக்கு மனுஷன் போராமப்படாத விஷயம் என்ன? அது பேர் தான் மரணம். அவன் செத்து போயிட்டா நம்மளும் செத்து போயிடும்னு நினைக்க மட்டும் மாட்டோம். ஏன்? உசுறு மேல உள்ள பயம்.
ம்.
அப்ப உசுருக்கு இவ்வளவு மதிப்பு இருக்குல்ல. நல்லா கவனிச்சு பாருங்க, ஆசை எவ்வளவோ ஆசை இருக்கு, ஆனா எல்லாத்தையும் வெளியே சொல்ல முடியாது. ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை மாமா, காலாகாலத்துல நானும் கல்யாணம் பண்ணணும், காலாகாலத்துல நானும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
என்ன சார்? காலாகாலத்தில் போக போறியா? கல்யாணம் பண்ணிருக்கியா?
யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க.
என்ன ஓயாமையாடா?
ஓயாம அப்படித்தான்.
ஏடா மூணு உள்ள பள்ளிக்கூடத்தில் படிக்குது, இன்னும் பொண்ணு.
ஏங்க நான் மூணு பிள்ளை பத்து பேர் உங்களுக்கு தான் தெரியும்.
சரி.
இன்னைக்கு பொண்டாட்டிக்கு பயந்துகிட்டு நிறைய பேர் கல்யாணம் முடிக்கலன்னு சொல்றான் மனுஷன்.
ஆ.
நல்லா கவனிச்சு பாருங்க மாமா, நிறைய ஆம்பளைங்க வந்து பொண்டாட்டிய குறை சொல்லுவாங்க.
ம். எப்படி?
என் பொண்டாட்டி கை பட்டாலும் குத்தம்ன்றா, கால் பட்டாலும் குத்தம்ன்றா, அவ நான் சொல்றதே கேட்க மாட்டாங்க, அவ திமிரு பிடிச்சிட்டுறா, அவ ஆத்தா அப்ப வீட்டுல இருந்து கொண்டு வந்து சேர்ந்து ஆடுறா அப்படின்னு சொல்லி நிறைய ஆம்பளை பொண்டாட்டிய குறை சொல்லுவாங்க. ஒரு வேளை நம்ம பொண்டாட்டி நம்ம சொல்றதெல்லாம் கேட்கிற பொண்டாட்டியா வாச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருக்குமா?
ம். அது விளங்காது.
நல்லாவே இருக்காது. என்ன சொன்னாலும் சரின்னு கேட்கிற பொம்பளை வச்சு வழங்குமாயா? ஏய் இங்க வாடி, இந்த வந்துட்டேங்க, உக்காரு உக்காருங்க, எந்திரி எந்திரிக்கிறேங்க, போய் சோறாக்குறி ஆக்குறேங்க, சோத்துல விஷத்தை ஊத்து ஊத்துறேங்க, சாப்பிட போறேன் சாப்பிடுங்க, செத்துரு வண்டி சாவுங்க. விளங்குமா? எதை சொன்னாலும் சரி சரின்னு கேட்டா விளங்குமாயா? விளங்கே விளங்காது. இது ஒரு ரகம். ஆனா இன்னொரு ரகம் இருக்கு.
சரி. என்னது
ஆம்பளை கோவப்பட்டு பொண்டாட்டி அடிக்கத்தான் போவேன். உடனே அந்த பொம்பளை கொல்லு என்ன கொல்லு, கழுத்தை அமைச்சு கொல்லு, உன்கிட்ட வாக்கப்பட்டதுக்கு என்ன சுகத்தை கண்டேன் அப்படியே புருஷனை டோட்டல் அவன் அடிக்க கூட மாட்டேன். அதுக்குள்ளேயும் கத்தி ஊரை கூப்பிட்டு எல்லா பத்தியும் பிரச்சனை. இது ஒரு ரகம். இன்னொரு ரகம் இருக்கு.
என்னது?
ஏய் புருஷனை ஏத்து பேசுற உன்னை அப்படியே வாயில குத்துவேன், குத்தி என்ன மாதிரி என்னடி பேசுற வாய்க்குள்ளே மொன மொனன்ற ஒரு மசுரும் புரியாது. அந்த பொம்பளையே முன்ன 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 கொண்டு முடிச்சிடும். இன்னொரு ரகம் இருக்கு, இதுவே கேர்ஃபுல்லான ரகம்.
என்னது சொல்றா?
புருஷனை ஏத்து பேசுற மொத்தமான அருவாள் எடுத்து வெட்டி அப்புருவேன் அப்படின்னு இந்த பொம்பளை
ஏன்
வெட்டுவேன். நீ கிழிச்ச எங்க வெட்டு நொட்டுன. இந்த பொம்பளை மட்டும் நம்பவே கூடாது.
ஏன்?
எப்பயும் புருஷனுக்கு சோத்துல விஷம் வைக்க தாய்க்காதுங்க. ஊமை ஊரை கிடக்கும், பெருச்சாலி வீட்டை கிடக்கும். இந்த கண்ணத்துல தாவாங்கோட்டில கை வைக்கிற பொம்பளை நம்மளை சோழியை முடிச்சே போறோம். சைலண்ட் பார்ட்டியை நம்ம நம்பவே கூடாது. நிறைய பேர் அப்படிதான் இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துல பெண்களை போல மனசு இறங்குறவங்க கிடையாது, அவங்கள போல கோவப்படுறதும் கிடையாது. ஏன்னா இந்த உள்ள கால கலியுகம்ப்பா. நல்லா கவனிச்சு பாருங்களேன் மதன்ராஜ், எல்லா பேருக்குமே ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். ஆசையெல்லாம் நிறைவேற முடியாது. இப்ப இன்னும் ரெண்டு மாசத்துல தீபாவளி வர வரப்போகுது. எத்தனை ஆம்பளை எத்தனை சித்தத்தை போட போறாங்கன்னு தெரியல.
ஆ ஆமா.
உண்மைதானே மாமா? நல்லா பாருங்களேன்.
ஆ
துணியை ஊற வச்சுட்டு துவைச்சு போட்டு பொண்டாட்டி புருஷனை கூப்பிடும், மாமா துவைச்சிட்டேன், இதை போய் மெத்துல தூக்கி வைங்க, நான் போய் காய போட்டுக்கிறேன்னு. ஏன்டி நீ தூக்கிட்டு போக மாட்டியா? எனக்கு காலெல்லாம் கடுத்து கிடக்குங்க, வலியா வலிக்குதுண்டா. அதே பொம்பளைய ஜவுளி கடைக்கு கூட்டி போங்க, லிப்ட் வேலை செய்யலனாலும் பரவாயில்ல, அஞ்சு மாடி இருந்தாலும் அசராம ஏறும்.
ம்
அப்ப என்ன ஒரு அர்த்தம்?
ஆ
நமக்கு தேவை இருந்தா ஏறுதுங்க, தேவை இல்லைன்னா விட்டுருதுங்க. இதுல இன்னொரு பிரச்சனை தெரியுமாமா?
என்னது?
இப்படித்தான் எங்க ஊர்ல ஒரு பொம்பளை ஒரு ஒரு பொம்பளை இருந்துச்சு.
என்ன வந்ததுலேருந்து பொம்பளையிலையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னடா?
குறை சொல்ல மாமா, எங்க ஊர்ல ஒரு நடந்த சம்பவம்.
சரி. ஆ ஆ
எங்க ஊர்ல ஒரு பொம்பளை இருக்கு. அந்த பொம்பளை வந்து எப்படி பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிறவிலேயே கொஞ்சம் பிறவி கோளாறு.
என்னது?
அதாவது ஆளு வந்து வளரல, வளர வளர்த்தி இல்லை.
சரி சரி. போதும், ஒரு வளர்த்திருக்கேன்.
நம்ம கட்டமானத்துல போதகர் இருப்பார்ல, அந்த மூணு அடி இவ்வளவுதான் இருக்கும் அந்த பொம்பளை, இந்த இந்த மைக் இவ்வளவுதான் இருக்கும். இந்த பொம்பளையும் அவங்க தாய் மாமே கல்யாணம் பண்ணிட்டாரு. கல்யாணம் பண்ணி அந்த பொம்பளைக்கு ஒரு மையம் இருக்கான் ஏன் அவசரத்துக்கு, அவனுக்கும் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு மருமக வந்துருச்சு.
ம்
நம்ம ஊர்ல எப்படி முனியாண்டிக்கு திருவிழாவோ அதே போல திருவிழாவுக்கு இவன் என்ன பண்ணிட்டான், பொண்டாட்டிக்கு கடைக்கு கூட்டி போய் பிடிச்சதை வாங்கி கொடுத்துருக்கான்.
ம்
நான் என்ன கேட்கிறேன், எல்லா பொண்டாட்டியும் கடைக்கு போனா புருஷன்கிட்ட என்ன கேட்பாங்க?
என்ன இப்போ சேலை சேலை.
சேலை இதுதானே கேட்பாங்க. ஆனா அந்த பொம்பளை என்ன பண்றச்சு, ஏதோ ஆசைப்பட்டா சரின்னு சொல்லிவிட்டு கட்டுன பொண்டாட்டிக்கு ஒரு அஞ்சு பூ போட்ட நைட்டி எடுத்து கொடுத்துருந்துருக்கான்.
சரி.
சரி, அவன் பொண்டாட்டி ஆசைப்பட்டுருக்கு, இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஆ
இதை போட்டுக்கிட்டு மருமக வீட்டுல போட்டு மினுக்க மாமியாளுக்கு இது பொழுக்கலை.
ம்
இந்த பொம்பளை இருக்கிறது எத்தனை அடி? மூணு அடி ஒசர பொம்பளை. இந்த பொம்பளைக்கு மொன மொனண்டுருச்சு, வீதி வீதியா போய் புரணி வச்ச ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
என்ன சொக்கு பொடி போட்டாலா சக்காலா தீ வீட்டுக்கு வந்த ஒரே மாசத்துல என் மயனை தூக்கி இதுக்குள்ள ஓட்டுக்கிட்டா கடைக்கு கூட்டி போய் அம்புட்டு நைட்டி எடுத்து கொடுத்துருக்கியா, அலக்கடிக்கு இதை குடிக்கன்னு மயனை புரண்டி வச்சேன்.
ஆ
இது மயங்காதுக்கு போயிருச்சு. என்னடா நம்ம ஆத்தா நம்மளை பத்தி புரண்டி பேசுற, ஆத்தால கூப்பிட்டா இங்க வாத்தா, என்னத்தா அவன் பிரச்சனை, என்ன அவன் பிரச்சனை?
ஆ
ஏண்டாடே பத்து மாதம் சுமந்து வந்த நைட்ட எதை கொண்டு அடிச்சுக்கிறது? நேத்து வந்த சக்காலத்துக்கு அஞ்சு நைட்டி எடுத்து கொடுத்துருக்கேடா, உன்னை பத்து மாதம் சுமந்து பெத்தனே, எனக்கு ஒரு ஒத்த நைட்டி எடுத்து கொடுத்தியான்னு கேட்க. ஏன்னா ஒரு அஞ்சடி ஒசரம் பொம்பளை நைட்டி போட்டு அழகா இருக்கும்டா. இந்த லூசு முண்டை இருக்கிறது மூணு அடி ஒசரம், இது நைட்டி ஓட்ட விளங்குமாயா? விளங்குமாயா? ராசராச மாதிரி விளங்குமாயா? இருந்தாலும் ஆத்தா கேட்டுச்சேன்னு சொல்லிப்புட்டு என்ன பண்ணிப்புட்டியா, இவனும் கடைக்கு போய் ஆத்தாளுக்கு ஒரு நைட்டி எடுத்து கொடுத்துட்டியா. இந்த பொம்பளை மயம் எடுத்து கொடுத்த நைட்டியை போட்டுக்கிட்டு வீதி வீதியா சிலுப்புது. ஏ சரசு, ஏன் இதை பாருடி, என் மயம் எடுத்து கொடுத்தது. ஏ சுப்பு பாருடி, என் மயம் எடுத்து கொடுத்தது. இப்படியே வீதி வீதியா நைட்டியை தூக்கி காட்ட. இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொம்பளை நைட்டி போட்டதுலாம் பிரச்சனை கிடையாது, இந்த பொம்பளை போட்ட நைட்டி தான் பிரச்சனையே.
ஆ
மாப்பிள்ளை, இந்த பொம்பளை இருக்கிறது மூணு அடி ஒசரம், இந்த பொம்பளை நைட்டி போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாரு. இந்த பொம்பளை எடுத்து கொடுத்த நைட்டி போட்டதுல என்ன பிரச்சனைனா, பொண்டாட்டிக்கு பூ போட்ட நைட்டி எடுத்து கொடுத்த விளக்கெண்ண ஆத்தாளுக்கு ஒரே ஒரு நைட்டி சிகப்பு கலர்ல பிளெயினா எடுத்து கொடுத்துட்டியா. மூணு அடி ஒசர பொம்பளை சிகப்பு நைட்டியை போட்டு இப்படி இருக்க சும்மா இருக்கக்கூடாது. வீதி வீதியா காட்டுன அலுப்புல வாசல்ல வந்து கிறங்கி கிருகிருத்து உக்கார. இங்க தாண்டா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது.
என்னாச்சு?
இந்த மூணு அடி ஒசர பொம்பளை சிவப்பு நைட்டை போட்டு உக்காந்துருக்கா. இந்த நேரம் வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் போடுற வந்தவன் எவனும் வீட்டு வாசல்ல வெறும் சிலிண்டர் தான் வச்சிருக்கான்னு மண்டை மேய்ச்ச புடிச்சு தூக்கிட்டு கிளம்பிட்டான். அம்மா எங்காரம் பார்த்து போட்டு கத்துறியா, ஐயா ஐயா எங்க ஆத்தால தூக்கிட்டு போறானே, ஐயா ஐயா எங்க ஆத்தால தூக்கிட்டு போறானே, டேய் வண்டி நிப்பா, அடே நாசம் மொத்த போறானே, வண்டியை நிப்பாட்டிட்டாங்கடா. போய் ஆத்தால பார்த்து கேட்டுக்க, யாத்தா நீ சோத்தத்தை தின்றியா, உன்னையத்து சிலிண்டர் நினைச்சு வண்டியில தூக்கி வச்சுட்டு போறானே, கத்தி கத்தி தொலைய வேண்டியதானே. அப்பதான் அந்த பொம்பளை சொல்லிச்சு, நான் கத்துனேன்டா, அவன் கேஸு தான் லீக் ஆனிச்சுட்டு வாயில மூடிய போட்டு மூடிட்டாண்டான் இருக்குது. அப்போ ஒருத்தன் நைட்டி எட்டி எத்தனை பிரச்சனை வருது பாத்தியா? ஒரே ஒரு விஷயம் மாப்பிள்ள, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னது?
அதுல ரெண்டு ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்க, ஆயிரம் கதை நம்ம மேடையில பேசலாம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அழகான ஒரு நன்னாள். என்ன நாளுங்க?
சுதந்திரம்.
இன்னைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின. உங்க அனைவருக்குமே நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக்கிறேன். ஏன்னா நம்மளாம் இவ்வளவு சந்தோஷமா இருக்கோம்னா இன்னைக்கு நல்லது ஒரு திருநாள், எழுபத்தி எட்டாவது சுதந்திர திருநாள். வாங்கய்யா, போடுங்க போடுங்க.
ஆறுமணி சக்கரவர்த்தி தம்பி சையாமங்கலம் ராம்தாஸ் தேவருடைய சிறப்பு பாடகர் அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக அந்த பொன்னாடை போத்தப்படும். மிருதங்க சக்கரவர்த்தி தம்பி செல்வராஜ் அவர்களுக்கு இந்த கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
பிரிச்சு பிரிச்சு போட்டு
ஆளோண்டு வாசிக்கும் தம்பி மதனராசு அவர்களுக்கு இந்த கிராம சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சீர்தாளம் வாசிப்பவர் ஆறுமுகம் அவர்களுக்கு நமது கிராம சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. நகைச்சுவையாக பேசி மக்களின் பேராதரவு பெற்று பவுனார் அடிக்கும் தங்கராசு அவர்களுக்கு இந்த கிராம சார்பாக கொண்டாட பொருத்தப்படுகிறது.
சும்மா போடுங்க, சும்மா எடுத்து எடுத்தாங்க எடுத்தா சித்தப்பா, நீ வாட்டுக்கு போடுப்பா. ஆமா, அது ஒண்ணும் இல்லை, பிரிண்டு ரெண்டா இருக்கு, வெட்டல.
மைசெட்டு உரிமையாளர் கடலாடி நாகூராண்டவருடைய உரிமையாளர் காளி அவர்களை மேடைக்கு வரும்படி அழைக்கிறார். அவருக்கு கிராம சபா பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
எங்கள் அத்தனை பேருக்கும் பொன்னாடை என்று கௌரவப்படுத்திய மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் விழா பொறுப்பாளருக்கும் மற்றும் திரு ஆப்பனூர் கிராமத்தார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறப்பு தெரியப்படுத்துகிறோம். நன்றி, இந்த வணக்கம் வணக்கம். அதனால நல்ல விஷயம் சொல்லணும்ல, ஏன்னா இன்னைக்கு சுதந்திர தின விழா, அது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இரவு சரியாக பன்னிரெண்டு மணி அளவில் நம்ம அனைவருக்குமே சுதந்திரம் கிடைத்தது. இன்னொரு முக்கியமான தெரியுங்களா, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு, குடியரசு தின விழா ஜனவரி இருபத்தி ஆறு.
ஆ.
ஆமா, எல்லா பேருக்குமே தெரியும். சுதந்திர தினத்தன்றும் கொடியேற்றுறோம், குடியரசு தினத்தன்றும் கொடியேற்றுறோம். சில பேர் ரெண்டு நாளைக்கு முட்டாய் வாங்கி திட்டு பேசாம போயிடுவாங்க. ஆனா அந்த சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? குடியரசு தினம் என்றால் என்ன, சுதந்திர தினம் என்றால் என்னன்னு உங்க எல்லா பேருக்குமே பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், பாதி பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஏன்னா இந்த சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் என்ன வித்தியாசம் என்றால், நம்ம எல்லா பேருக்குமே தெரியும், நம்ம எல்லா பேருமே இன்னைக்கு சுதந்திரமா இருக்கோம்னா சுதந்திரம் வாங்கிய திருநாள் இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு. அதே போல இந்த குடியரசு தினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சரியாக சுதந்திரம் பெற்ற மூன்று வருஷம் கழிச்சு நம்மளோட இந்தியாவுக்கு அரசியலமைப்பு திட்டம், அதாவது ஒரு குடும்பம்னா நீ இதை செய்யி, நீ பள்ளிக்கூடம் போ, நீ வந்து பொம்பளை பிள்ளை ஒரு வயசுக்கு ஆயிட்ட உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இந்த பொறுப்புகள்லாம் நியமிக்கிறது நம்ம அப்பா, ஒரு வீட்டில் ஒரு குடும்ப பொறுப்பெல்லாம். அதே போல நம்ம நாட்டுக்கான இன்னைக்கு சட்டத்திட்டம் எல்லாமே இருக்கு பாத்தீங்களா? இதே சட்டம், இதே ரூல்ஸ், இந்த சட்டப்படி நடக்கணும், சட்டப்படி போகணும்னு இந்த சட்டத்தை எல்லாம் வகுத்து சிறப்பாக அன்னைக்கு வந்து ஒப்படைச்ச நாள் தான் குடியரசு தின விழா. இந்த நம்ம இந்தியாவுக்குன்னு தனிப்பட்ட சட்டத்தை வகுத்து எழுதி அதை வந்து உறுதிப்படுத்துனாங்க. அப்பேற்பட்ட திருநாள் குடியரசு திருநாள், இந்த சுதந்திர திருநாள் இன்னைக்கு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம இந்த சுதந்திரத்துல முக்கியமா சுதந்திரக்காண்டி பாடுபட்ட காந்தி தாத்தா அவர்களை பத்தி ஒரு சின்ன விஷயம் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா இங்க எல்லா பேருமே நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான். காந்தி தாத்தா அவர்கள் எவ்வளவோ சிறப்பான முறையில நம்ம நாட்டுக்காண்டி அகிம்சை வழியில போராடி சிறப்பாக சுதந்திரத்தை பெற்று தந்தார். அப்பேற்பட்ட சுதந்திரத்தை பெற்று தந்த காந்தி அவர்களை வெள்ளைக்காரன் ஒருத்தர் விருந்துக்கு கூப்பிட்டானா. வெள்ளைக்காரன் என்னத்துக்கு விருந்து கூப்பிட்டானா, காந்தி நீ எங்க வீட்டுக்கு விருந்துக்கு வரணும்.
ஆ.
அப்பதான் அவர் என்ன சொன்னாரா, வெள்ளைக்காரன் நமக்கு எதிரி, எதிரியாக இருந்தாலும் நம்மளை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டியா, கூப்பிட்ட முறைக்கு நம்ம விருந்துக்கு போகணும்னு காந்தி அவர்கள் அவன் வீட்டுக்கு விருந்துக்கு போனாராம். அப்பத்தான் இவன் இந்த வெள்ளைக்காரன் என்ன திட்டத்தோட உட்காந்துருந்தானா, இன்னைக்கு வீட்டுக்கு வர காந்திய நம்ம எப்படியாவது அசிங்கப்படுத்தி ஆகணும் அவன் நோக்கம். நம்ம எல்லா பேருக்குமே தெரியும், நம்ம இந்தியாவோட தாய் தாய் சொல்லு என்னங்க, வந்தே வந்தே மாதரம்.
மாதரம்.
இந்த வந்தே மாதரம் என்ற சொல்லுவங்க எல்லா பேருக்குமே தெரியும். இந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணானா, தான் வீட்டுல வளர்க்குற நாய்க்கு இந்த பேரை வச்சானா வந்தே மாதரம். காந்தி அவர்களுக்கு இலைய போட்டு சாப்பாடை போட்டு சாப்பிட போற நேரத்துல காந்திக்கு பக்கத்துல ஒரு இலைய விரிச்சு சாப்பாடை போட்டு தான் நாயை கூப்பிட்டானா, ஏ வந்தே மாதரம் கம் கேருனானா.
ஆ.
நாய்க்கு அவன் பேரை வச்சு அசிங்கப்படுத்தினா, ஏன்னா வந்தே மாதரம் நம்ம தாய்க்கு நிகரான சொல்லு. இந்த தாய்க்கு நிகரான சொல்ல நம்ம நாய்க்கு வச்சு கூப்பிட்டோம்னா காந்தி அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கும்னு ஏ வந்தே மாதரம் கம் கேர்னு சொல்ல. அப்பதான் காந்தி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா வெள்ளைக்காரனை பார்த்து, இங்க வாடா, வந்தே மாதரம்ன்றது எங்க தாய்க்கு நிகரான ஒரு வார்த்தை, நாங்க அதை உயிரா மதிக்கிறோம். ஆனா நீ வளர்க்கிற நாய்க்கு அந்த பேரை வச்சிருக்கியே, நாங்க வந்தே மாதரம்ன்றது எங்க தாயா நினைக்கிறோம், நீ உன் நாய்க்கு அந்த பேரை வச்சிருக்கேன்னா இப்பத்தான் தெரியுது வெள்ளைக்கார நாயே உன்னை பெத்தது இந்த நாய் தான் சொன்னாராம். பாத்தீங்களா? அப்ப எவ்வளவு ஒரு ஞானமான தாத்தா. ஏன்னா இவ்வளெல்லாம் போராடி நமக்காண்டி சுதந்திரம் பெற்று கொடுத்திருக்கார். நம்ம எல்லா பேருமே இப்போதைக்கு சுதந்திரமா இருக்கோம்னா நமக்கு எல்லாத்துக்கும் பேரும்புகளை ஏற்படுத்தவர் பசும்பொன் கண்டெடுத்த ஊனா முத்துராமலிங்க தேவரையா அவர்களை நம்ம பொற்பாதம் பணிந்து விட்டு நம்ம கலைப்பணியை சார்வோம் என்ற நோக்கத்துடன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா ஹலோ ஹலோ ஹலோ. இந்து மதம் பெற்றெடுக்க, இஸ்லாமிய மதம் பால் கொடுக்க, கிறிஸ்துவ மதம் கல்வி தர, மும்மதத்தின் மண்ணிலே முளைத்திட்ட ரோஜா எங்கள் முத்துராமலிங்க தேவரெனும் ராஜா.
தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே. தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே. எங்க சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே. எங்க சேது நாடு கண்டெடுத்த
நம்ம சேது நாடு கண்டு எடுத்த சீதனமே
அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே. தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே
அரிசன மக்களோட குறைகளை தீர்த்தவரா, அவர்தம் நிலங்களை உழுதிட கொடுத்தவரா.
தீர்த்தவராம்.
அரிசன மக்களோட குறைகளை தீர்த்தவரா, அவர்தம் நிலங்களை உழுதிட கொடுத்தவரா. அவர்களுடைய பிள்ளைகளை வளர்த்தவரா, அவர் கல்வி பயில வசதி பல செய்தவராம். தேவர் அவர்களுடைய பிள்ளைகளை வளர்த்தவராம், அவர் கல்வி பயில வசதி பல செய்தவராம். தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே
இனிமையும் தனிமையும் அவருமே வாழ்ந்தாரு, இல்லற வாழ்வை நமக்காய் மறந்தாரு. தனிமையும் அவருமே இனிமையாய் வாழ்ந்தாரு, இல்லற வாழ்வை நமக்காய் திறந்தாரு. அவர் இந்து சமய புத்த மேதையானாரு, அதில் இதிகாசங்கள் கற்று மேதான் அடைந்தாரு. தேவர் இந்து சமய புத்த மேதையானாரு, அவர் இதிகாசங்கள் கற்று மேதான் அடைந்தாரு. தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே
தேசிய உணர்வுடன் தேவரும் வாழ்ந்தாரு, அவர் ஏசிய மனிதரை தூசியாய் கண்டாரு.
வாழ்ந்தாரு.
தேசிய உணர்வுடன் தேவரும் வாழ்ந்தாரு, அவர் ஏசிய மனிதரை தூசியாய் கண்டாரு. அவர் நாட்டுக்காக விடுதலையை பெற்றாரு, பல வேதனையை தாங்கி தானே நின்றாரு. தேவர் விடுதலையை உயிர் மூச்சாய் கொண்டாரு, பல வேதனையை தாங்கி தானே நின்றாரு. தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே
வடநாட்டு மக்களோட வாழ்த்தினில் வாழ்ந்தாரு, அவர் தென்னாட்டில் போர் புரிந்த சிறப்பினை பெற்றாரு. வடநாட்டு மக்களோட வாழ்த்தினில் வாழ்ந்தாரு, அவர் தென்னாட்டில் போர் புரிய சிறப்பினை பெற்றாரு. தேவர் ஐம்பத்தைந்து வயது வரை வாழ்ந்தாரு, அதில் ஐந்து ஒரு பகுதி சிறையும் பெற்றாரு. தேவர் ஐம்பத்தைந்து வயது வரை வாழ்ந்தாரு, அவர் ஐந்து ஒரு பகுதி சிறையும் பெற்றாரு.
தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே.
காவியமே.
தேசிய தலைவராம் தேவரை பாருங்க, அவரை சாதிய தலைவராய் மாற்றியது யாருங்க? தேசிய தலைவராம் தேவரை பாருங்க, அவரை சாதிய தலைவராய் மாற்றியது யாருங்க? தேவர் அனைத்து மக்கள் நெஞ்சங்களில் வாழ்கிறார், அவரை அனைவராக நல்லாசி கொடுக்கிறார். தேவர் அனைத்து மக்கள் நெஞ்சங்களில் வாழ்கிறார், அவர் இறைவனாக நல்லாசி கொடுக்கிறார். தென்னகத்தின் மன்னகனாய் வாழுகின்ற காவியமே, தேவர் என்னும் அழகிய பெயர் கொண்ட ஓவியமே, எங்கள் சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே.
காவியமே.
அவர் சேது நாடு கண்டெடுத்த சீதனமே, அவர் சிறப்புகளை பாடி வாரம் நாங்களுமே. அப்படி அருமையான முறையில் நன்றி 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 என்று தெரிவித்துக் கொண்டு.